எப்படி இருக்கு சார்? லைக் போடுங்க. எப்படி இருக்கு? எவ்வளவு profit? 17K profit, 20K profit, super ultimate, super super. 54,000 profit, super Mohammed. Thank you Guruji. வேற level sir. 5K profit sir. Mention பண்ணுங்க எவ்வளவு ப்ராஃபிட் சார், மென்ஷன் பண்ணுங்க, மென்ஷன் பண்ணுங்க. நான் என்ன சொன்னேன்? இந்த இடத்துல புல்லிஷ் கேண்டில் ஃபார்மேஷன் ஆகும் சொன்னேன்னா, புல்லிஷ் கேண்டில் ஃபார்மேஷன் ஆச்சா? ஓகே, புட்டுக்கான பிரீமியம் கீழே விழுன்னு சொன்னா விழுந்துச்சா? காலுக்கான பிரீமியம் 45 ருபீஸ்ல இருந்து 70 ருபீஸ் வரையும் போகும்னு சொல்லிருந்தா, இங்க பாருங்க, இண்டெக்ஸ்ல பாருங்க, மார்க் பண்ணி வச்சிருக்கேன், கரெக்டா டச் பண்ணிருக்கு. அந்த இடத்துல பிரேக் அவுட், அழகான profit, 12K profit, only one Raj sir, 12K profit, 10K sir. என்னுடைய லைவ் ட்ரேடிங்ல பாருங்க, எவ்வளவு லோவஸ்டான விஷயத்துல உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கல சார். டெய்லியுமே ப்ராஃபிட் ப்ரோ, டெய்லியுமே ப்ராஃபிட்ஸ், 5K profits. தலைவா தலைவன் போல வருமா? <laughs> அருமை அருமை. வேற யார் சார்? வேற யார்? 2K profit mention பண்ணுங்க சார், மென்ஷன் பண்ணுங்க please, mention please. Live streaming போயிட்டு இருக்கு, லைவ் ஸ்ட்ரீமிங்ல மென்ஷன் பண்ணுங்க bro. Today my profit learning with thank you so much. நான் thank you so much sir, thank you so much. Learning your first, அதுக்கப்புறம் தான் ஹெர்னிங். பாருங்க, பிரீமியம் அங்க ஸ்டெப்ல நின்று இருக்கா இப்போ வரையும். செம்மையான அடிபொலியான ஒரு ப்ராஃபிட்ஸ். ஓகே, சூப்பரான ஒரு ப்ராஃபிட்ஸ். லைவ் ஸ்ட்ரீமிங்ல 1 o'clock live miss பண்ணாதீங்க, எப்பவுமே மிஸ் பண்ணாதீங்க. ஆஃப்டர்நூன் லைவ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளை ட்ராப் பண்ணலாம், கண்டினியூ நம்மளை ட்ராப் பண்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நம்ம அல்டிமேட் அல்டிமேட் தான். என்ட்ரி லெவலும் நம்மளுக்கு தெரியும், எக்ஸிட் லெவலும் நம்மளுக்கு தெரியும். Okay, thank you so much, thank you so much. எவ்வளவு சார் ப்ராஃபிட்ஸ்? வேற என்ன எவ்வளவு எவ்வளவு இன்கம் பண்ணீங்க? 2K profit, perfect sir. 1500, 3K profits, super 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 bro. சொல்லுங்க வேற யார்? அவ்வளவுதானா? Okay, 2200 rupees profit, 400 rupees profit. You are really scalping sir. <laughs> Super bro. 2K profit only 2 lots. One லாட்ஸா? One லாட்ல 2K. அப்போ நீங்க பாருங்க, 1000 லாட்ஸ் போட்டிருந்தீங்கன்னா <laughs> risk is to reward sir. எப்பவுமே ரிஸ்க் is to reward. அந்த இடத்துல புட்டு சைடு டிராப் ஆவாங்கன்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி புட் சைடு டிராப் ஆயிட்டு செம்மையான ஒரு மூமெண்டம், அல்டிமேட்டான ஒரு momentum. 1000 rupees profit. Om Sivaya Bala Balaguru 7000 profits. You are hero trading before hero to trading. Okay bro, I am வாட்சிங் in time sir. Okay bro, one time வாட்சிங். Okay, 1600 rupees profit. அருமை அருமை அருமை. இதுக்கு மேல தலையை விடக்கூடாது. நம்ம ஸ்கேல்பிங் பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூன் ஸ்கேல்பிங் முடிஞ்சா கப்பு சுப்புன்னு உட்காரணும். 60,000 profit. Okay, 6000 profit, 1600 rupees profit. Ultimate ultimate ultimate. 1400 rupees profit. Super super. வேற யார் சார்? வேற யார்? அவ்வளவுதானா?
எவ்வளவு நேரம் சார் லைவ் வந்து? 1 மணிக்கு வந்தோம். 1 மணி 36 நிமிஷம் தான் ஆகுது. 1 மணி 36 நிமிஷம். டைம் காட்டுறேன். 1 மணி 36 நிமிடங்கள் ஆயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்மளுடைய என்ட்ரி எக்ஸிட் முடிஞ்சாச்சு. அல்டிமேட் ஸ்கேல்பிங் என்றால் இதுதான் சார். ஸ்கேல்பிங்கோட பவரே இதுதான். ஸ்கேல்பிங் என்றாலே அல்டிமேட். நான் இத்தனை வருஷத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். சின்ன சின்ன லாஸ் எடுப்போம், ஆனால் ப்ராஃபிட்ஸ் வந்து பிக்கஸ்ட் ப்ராஃபிட்ஸ் வரும். இதுதான் ஸ்கேல்பிங்கோட மெத்தட்ஸ். ஓகே, வேற என்ன sir? 3K profit, 5K profit, 3K profit, super, ultimate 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 ultimate. நன்றி குருதேவா. நான் கில் சுவிட்ச் ஆன் பண்றேன். நன்றி நன்றி நன்றி. அருமை அருமை அருமை. ப்ராஃபிட்ஸ் லாக் பண்ணுங்க, விட்ரால் பண்ணுங்க, எம்டிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. என்னுடைய தன்ல யாரோ இருக்காங்களோ, நீங்க எம்டிஎஃப் ஆப்ஷன் இருக்கு, நீங்க எம்டிஎஃப்ல போயிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, மார்ஜின் பெனிஃபிட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. Please 50K profit, your hero trading bro, real hero in trading. Okay, super super. நல்லா ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சார், இல்லைன்னா விட்ரால் பண்ணி பசங்களுக்காக செலவு பண்ணுங்க. சென்னை பக்கம் வேண்டாம் ப்ரோ, இப்போ சென்னை பக்கம் வேண்டாமே. நல்ல ப்ராஃபிட்ல இருக்கீங்க. 15,000ல இருந்து 1 lakh 2 lakh வரைக்கும் ப்ராஃபிட்ஸ் எடுத்திருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? இது வரையும் போதுமே. அங்க பாருங்க, 70 ருபீஸ்ல போன பிரீமியம் அப்படியே 45 கீழே இறங்கிட்டான். 34 35 ருபீஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வேண்டாம் ப்ரோ. இந்த பக்கம் நான் இந்த பக்கம் போறது, இந்த பக்கம் நான் இந்த பக்கம் போறது, இந்த பக்கம் நான் இந்த பக்கம் போறது, எந்த பக்கம் வேண்டாம். இது வரையும் போதும். சென்னை பக்கம் போனோமா, டெல்லி பக்கம் போலாமா, நம்ம எந்த பக்கம் எடுக்கணும்னு நான் முதல்ல டிசைட் பண்ணிட்டேன் இல்லையா? எந்த பக்கம் சொல்லிட்டு இருந்தேன், மேலதான் போகும் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருந்தா அந்த பிரீமியம் அதுக்கு மேல போச்சுன்னா பெரிய கண்டல் போட்டு சொல்லியிருந்தா அது சிங்கிள் கண்டல் எவ்வளவு பெருசா போட்டுருக்கு பாத்தீங்களா? 45 ருபீஸ்க்கு மேல சிங்கிள் கண்டல் பெருசா போடும். லிமிட் ஃபேஸ் பண்ணுங்க. அங்கிருந்து 70 ருபீஸ் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு 70 ருபீஸ்ல கரெக்டா அடிச்சு முடிச்சிட்டோம். Okay, thank you.